ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கோன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு, கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய், வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, வேக வைத்த உருளைக்கிழங்கு ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பீஸ் சிக்கன் வேக வைத்தது. பேனில் ஆயில் ஆட் பண்ணி ஆனியன், வேக வைத்த வெங்காயம், கருவேப்பிலை, வேக வைத்த சிக்கன் இது எல்லாத்தையும் ஒன் மினிட் ஃப்ரை பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும் ஒரு ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் சால்ட்டு, பெப்பர் பொடி கால் டீஸ்பூன். ஒன் மினிட் ஃப்ரை பண்ணிக்கணும். அப்புறமா மாவை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பரத்தி எடுத்துக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு ஆட் பண்ணி சப்பாத்தி மாதிரி பரத்தி எடுத்துக்கணும். கொஞ்சமாக அதுக்கு மேலே மாவு ஆட் பண்ணி இன்னொரு சப்பாத்தி, மைதா சப்பாத்தி அதில் ஆட் பண்ணிக்கணும். தோசைக்கல்லில் லைட்டான சூட்டில் போட்டு லைட்டாக மறைச்சி எடுத்துக்கணும். நல்லா சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுக்க வேண்டாம், லைட்டாக போதும். இனி இதை கட் பண்ணி பீஸாக எடுத்து நம்ம கோன் மாதிரி ஷேப் பண்ணிக்கணும். அதில் நம்ம சிக்கன் மிக்சிங்கை அதில் வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் சேமியா ஆட் பண்ணிக்கணும். ஆயில் சூடானதும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.